எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். யூத மக்களுக்கு எதிராக ஆஸ்திரேலியா நாட்டில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல், பதினாறு ஆஸ்திரேலிய மக்களின் உயிரை பறித்த பூண்டி கடற்கரை தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டது எப்படி? ஆஸ்திரேலியாவில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பாகிஸ்தானின் பயங்கரவாத அமைப்புகள் காரணமா? யூத மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் சிரியா மீது குண்டு வீசுவோம், இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு திட்டவட்டம். ஆஸ்திரேலியா துயர சம்பவத்துல என்ன நடந்ததுன்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலை தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐகார்டை கிளிக் பண்ணி பாருங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்துருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா உட்பட உலகத்துல பல நாடுகளுக்கும் நீண்ட காலமா தீராத பிரச்சனையா இருக்கிறது பயங்கரவாதிகளால் ஏற்படுற தாக்குதல் சம்பவம் தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காஷ்மீரை கைப்பற்றுவோம்னு இந்தியாவுக்கு எதிராக மூணு தடவை போர் தொடுத்த பாகிஸ்தான் ராணுவம் அந்த மூணு தடவையும் தோல்விதான் சந்திச்சாங்க. இருந்தும் உள்நாட்டு அரசியலுக்காக காஷ்மீரை நாங்க கைப்பற்றுவோம்னு பாகிஸ்தான் தொடர்ந்து உளறிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம காஷ்மீர் நிலப்பரப்புல இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்கணுன்றதுக்காகவே பயங்கரவாதத்தை ஒரு ஆயுதமா பாகிஸ்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறத கடந்த முப்பது வருஷமா வழக்கத்துல வச்சுட்டு இருக்காங்கன்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஏற்பட்ட கார்கில் போருக்கு அப்புறம் லஷ்கர் இ தைபா, ஜெய்ஷ் இ முகமது மாதிரியான பயங்கரவாத அமைப்புகளை உருவாக்கி அது மூலமா பயங்கரவாதிகளை காஷ்மீருக்குள்ளார ஊடுருவ வச்சு இந்தியாவுக்கு தொடர்ந்து பாகிஸ்தான் தொல்லை கொடுக்கறாங்க. பாகிஸ்தானால காஷ்மீர்ல பயங்கரவாத அச்சுறுத்தல் அதிகமா இருக்கிறதுனால அதை சமாளிக்கிறதுக்கு ஏதுவா இந்தியாவும் காஷ்மீர்ல லட்சக்கணக்கான வீரர்களை டிப்ளாய் பண்ணி வச்சிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரா இருக்க கில்கிட் பல்டிஸ்தான், ஆசாத் காஷ்மீர்ல இருந்து பாகிஸ்தான் ராணுவத்தாலே ட்ரைனிங் கொடுத்து உருவாக்கப்படுற பயங்கரவாதிங்க இந்தியாவுக்குள்ளார ஊடுருவ முயற்சி பண்ணும்போது இந்திய ஆர்ம்டு போர்சஸ் அவங்கள தொடர்ந்து எலிமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தும் ஏப்ரல் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாகிஸ்தான்ல இருந்து ஊடுருவன பயங்கரவாதிங்க பகல்காம் பகுதியில இந்திய மக்களை குறிவச்சு நடத்தப்பட்ட தாக்குதல்ல பல அப்பாவி இந்திய மக்கள் இறந்து போனாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு உள்ளார இருக்கிற பல பயங்கரவாத முகாம்கள் மேல குண்டு வீசி தாக்குதல் நடத்தின இந்தியா பாகிஸ்தான் ராணுவத்துக்கு சொந்தமான நாலுக்கு அதிகமான ராணுவ தளங்களையும் சுக்குநூறா தாக்கி அழிச்சாங்க. இது மட்டும் இல்லாம காஷ்மீர் நிலப்பரப்புல பாகிஸ்தானால இதுக்கு மேல பயங்கரவாத தாக்குதல் அரங்கேற்றப்பட்டுச்சுன்னா அந்த தாக்குதல் சம்பவம்ன்றது இந்தியாவுக்கு எதிரான நேரடியான போராதான் பார்க்கப்படும். அடுத்த நிமிஷமே பாகிஸ்தான் மேல இந்தியாவோட முப்படைகளும் போர் தொடுக்கும்னு இந்தியா திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தான் மாதிரி உலகத்துல ஒரு சில நாடுங்க தன்னோட எதிரி நாடுங்களோட நேரடியா மோத முடியலன்றதுனால பயங்கரவாதத்தை ஒரு ஆயுதமா வச்சு அப்பாவி மக்களுக்கு எதிராக செயல்படுறது தொடர்ந்து அதிகமாயிட்டு இருக்குதுன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மட்டும் பகல்காம் தாக்குதல் உட்பட உலகத்துல பல நாடுகள்லயும் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம்ன்றது அதிகமா பதிவாயிருக்கிறதாவும் சொல்லப்படுதுங்க. இப்படி இருக்க பார்த்து டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஆஸ்திரேலியாவோட பூண்டி கடற்கரையில ஆஸ்திரேலியா வாழ் யூத மக்களோட திருவிழாவை அங்க கடற்கரையில நூத்துக்கணக்கான மக்கள் ஒன்னா கூடி வெகு விமர்சையா கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்ப யாரும் எதிர்பார்க்காத வகையில இருபத்தி நாலு வயசு உள்ள ஒரு பையனும் அதுக்கப்புறம் ஐம்பது வயசு உள்ள ஒரு ஆளும் கையில கன்னோட வந்தாங்க.
ஆயுதங்களோட இருந்த அந்த ரெண்டு பேரும் கடற்கரையில இருந்த அப்பாவி மக்கள் மேல திடீர்னு கன் ஷூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பூண்டி கடற்கரையில கன் ஷூட்டுக்கு பயந்து அங்க மக்கள் அங்கேயும் இங்கேயுமா ஓட அந்த இடமே ஒரு போர்க்களம் போல காட்சி அளிச்சதுங்க. இந்த அட்டாக்ல ஆஸ்திரேலிய மக்கள் பதினாறு பேர் இறந்து போயிருக்கிறதா ஆஸ்திரேலிய கவர்மெண்ட் அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் நடந்த இந்த சம்பவத்தை பத்தி டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட மேற்கத்திய நாடுங்களோட சாயல்லையே ஆஸ்திரேலிய நாடும் செயல்படுற மாதிரி தெரிஞ்சாலும் அமெரிக்காவில் இல்லாத பல கடுமையான சட்டங்கள் ஆஸ்திரேலியாவில் செயல்பாட்டில் இருக்குதுங்க. அமெரிக்காவில பாதுகாப்புக்காக தனிநபர் கன் வச்சிருக்கிறது சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்ட ஒன்னா இருக்குது. இது மட்டும் இல்லாம பொதுமக்கள் கன்னை பயன்படுத்துறதுக்கும் பல கடுமையான கெடுபிடிங்கன்றது அமெரிக்காவில கிடையாதுங்க. அதே சமயம் ஆஸ்திரேலியாவில கன் வச்சுக்கிறது உட்பட அதை பராமரிக்கிறதுக்கும் கடுமையான பல சட்டத்திட்டங்களை ஆஸ்திரேலிய கவர்மெண்ட் வகுத்து வச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரணத்தினால தான் அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள்ல அடிக்கடி கன் ஷூட் மாதிரியான சம்பவங்கள் நடந்தாலும் ஆஸ்திரேலியாவில் இப்ப வரைக்கும் அந்த மாதிரியான சம்பவங்கள் எதுவும் பதிவாகாம இருக்குது. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தான் ஆஸ்திரேலியாவில் கன் ஷூட் நடந்திருக்கிறதா பதிவுங்க இருக்குதுங்க. இப்ப பூண்டி கடற்கரை அட்டாக் மாதிரி அப்ப நடந்த அந்த சம்பவத்துல முப்பது ஆஸ்திரேலிய அப்பாவி பொதுமக்கள் இறந்து போயிருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ஆஸ்திரேலிய கவர்மெண்ட் இந்த மாதிரி எந்த கன் ஷூட்டும் ஆஸ்திரேலிய நாட்டுல திரும்ப நடக்கவே கூடாதுன்றதுக்காக கடுமையான பல சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. தொண்ணூத்தாறு அட்டாக்கு அப்புறம் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்ததுனால தான் ஆஸ்திரேலியாவில் எந்த கன் ஷூட்டும் நடக்காம இருந்தது. இப்ப லைசன்ஸ் வச்சிருக்கிற ரெண்டு பேர் தான் இந்த கன் ஷூட்டை அரங்கேற்றி இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் பேர் சஜித் அக்ரம், அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் பேர் நவீத் அக்ரம்ன்றது தெரிய வந்திருக்குது. ஐம்பது வயசான சஜித் அக்ரமும் அவரோட பையனா இருக்க நவீத் அக்ரமும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் அந்த பீச் பகுதிக்கு வந்திருக்காங்க. ப்ராப்பரான திட்டங்களோட அந்த கடற்கரை பகுதிக்கு வந்த இந்த ரெண்டு பேரும் அங்க இருக்கிற யூத மக்களை குறி வச்சு தாக்குதல் நடத்தணும் தான் கையில வச்சிருந்த ஆர்டினரி கன்ஸுங்க அசால்ட் ரைபிள்ஸை பயன்படுத்தி பொதுமக்கள் மேல கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் பொதுமக்கள் மேல கன் ஷூட் பண்ணிட்டு இருந்த அந்த சமயத்துல அகமது அல் அகமதுன்ற நபர் இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளை லாவகமா புடிச்சு கையில இருந்த கன்னை புடுங்கின காரணத்தினால சில நிமிஷத்துல அந்த கடற்கரையில பொதுமக்கள் மேல நடத்திட்டு இருந்த தாக்குதல்ன்றது அதோட நிறுத்தப்பட்டதுங்க. போலீஸ் ஒரு பக்கம் கன் ஷூட்டரோட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அகமது துணிச்சலா ரெண்டு பேர்ல ஒரு ஆளை லாவகமா புடிச்ச காரணத்தினாலதான் இதுக்கு மேலேயே அசம்பாவிதம் அதிகமாகாம தவிர்க்கப்பட்டதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. இந்த மோசமான தாக்குதல் சம்பவத்துல இப்ப வரைக்கும் பதினாறு ஆஸ்திரேலிய மக்கள் இறந்திருக்க நிலைமையில இன்னும் பல பேர் ஆபத்தான நிலைமையில இருக்கிறதா ஆஸ்திரேலிய கவர்மெண்ட் சொல்லிருக்காங்க. இந்த மோசமான சம்பவம் நடந்த பூண்டி கடற்கரைக்கு நேரடியா வந்து பார்த்த ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டோனியோ அல்பனஸ் குளோபல் மீடியாஸ் கிட்ட என்ன விஷயங்களை முன் வச்சு பேசியிருந்தார்னா, ஆஸ்திரேலியா நாட்டுல டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்றதுக்கே வயது வரம்பை நிர்ணயிச்சு அதுக்கான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்திருக்க நாங்க கன் கலாச்சாரம் ஆஸ்திரேலியா நாட்டுல என்னைக்கும் தலை தூக்காத வகையில பல கடுமையான சட்டங்களை வச்சிருக்கோம். இருந்தும் இந்த மாதிரியான சம்பவம் நடந்தது என்னுடைய மனசை ரொம்ப காயப்படுத்தி இருக்கிறதா ஆண்டோனியோ அல்பனஸ் சொல்லியிருக்காருங்க.
இந்த மோசமான சம்பவத்துக்கு காரணமான ரெண்டு பேர்ல ஒரு ஆளை போலீஸ் சுட்டு தள்ளிட்டாங்க. மிச்சம் இருக்கிற ஒரு ஆளை உயிரோட புடிச்சு நாங்க விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கோம். இனிமேல் ஆஸ்திரேலிய மக்களுக்கு எதிராக, குறிப்பா யூத மக்களுக்கு எதிராக எந்த விதமான தாக்குதல் சம்பவமும் அரங்கேறாம என்னுடைய அரசாங்கம் பாத்துக்கோன்னு ஆண்டோனி அல்பனஸ் உத்தரவாதம் கொடுத்திருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்திரேலியாவில் நடந்த பூண்டி பீச் இன்சிடென்ட்டை பத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன பேசியிருக்காருன்னா, பயங்கரவாத தாக்குதல் சம்பவம்ன்றது அமெரிக்கா உட்பட உலகத்துல பல நாடுங்களுக்கு நீண்ட காலமா தலைவலியா இருந்துட்டு இருக்குது. இப்ப ரீசெண்டா இந்தியாவுல பகல்காமில் நடந்த சம்பவம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல நேரடியா போரே ஏற்படுத்துச்சு. ஒரு கட்டத்துல ரெண்டு நாடுங்களும் அணு ஆயுத போருக்கே தயாரான சம்பவமும் அப்ப அரங்கேறுச்சு. இப்ப பூண்டி கடற்கரையில திட்டமிட்டு தான் யூத மக்களுக்கு எதிராக தாக்குதல் சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க. மத்திய கிழக்குல இஸ்ரேல் உட்பட உலகம் முழுக்க பல நாடுகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்க யூத மக்களுக்கு எதிரான மனநிலைன்றது கடந்த சில வருஷமா அதிகமாயிட்டு இருக்குது. யூத மக்களுக்கு எதிராக செயல்படுறதுல எந்த நாடு தீவிரமா இருக்காங்கன்றது அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். இப்ப பூண்டி கடற்கரையில் நடந்த சம்பவத்தை அமெரிக்கா பயங்கரவாத தாக்குதலா தான் பாக்குது. இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த ரெண்டு பேர் மட்டும் இல்ல, இதுக்கு மூளையா செயல்பட்ட அத்தனை பேரையும் அமெரிக்கா இருந்த இடம் தெரியாம ஆக்குன்றத அவங்க புரிஞ்சுக்கணும்னு ட்ரம்ப் மிரட்டி இருக்காருங்க. ரெண்டு பேரும் பொதுமக்களை குறி வச்சு தாக்குதல் நடத்திட்டு இருந்தப்ப அல் அகமதுன்ற ஆளு தன்னோட உயிரை பத்தி கூட கவலைப்படாம பயங்கரவாதி கிட்ட இருந்து கண்ணை புடுங்கின செயலை நான் மனமாற பாராட்டுறேன். காயம் பட்டிருக்க அல் அகமதுல தொடங்கி மத்த பொதுமக்கள் மீண்டு வர்றதுக்கும் அவங்களோட பாதுகாப்பு எதிர்காலத்துக்கும் அமெரிக்கா துணையா நிக்கும்னு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காருங்க. ஆஸ்திரேலியா உட்பட நேட்டோ நாடுகள்ல எந்த விதமான பயங்கரவாத செயலும் இதுக்கு மேல நடக்காத வகையில பாதுகாப்பை பலப்படுத்தவும் ஸ்பை ஏஜென்சியை உச்சகட்ட அலாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கும் நான் உத்தரவிடுறேன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. மேலும் ஆஸ்திரேலிய சம்பவத்தை விசாரிக்க சிஐஏக்கு உத்தரவுங்களை ஒயிட் ஹவுஸ் பிறப்பிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுச்சுவேஷன்ல ஆஸ்திரேலிய சம்பவத்தை பத்தி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குளோபல் மீடியாஸ் கிட்ட என்ன பேசியிருக்காருன்னா, கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேல மத்திய கிழக்குல இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படைங்களுக்கு நடுவுல ரொம்ப தீவிரமா போர் நடந்துட்டு இருந்தது. இந்த காலகட்டத்துல ஹிஸ்புல்லா, ஹமாஸ், ஹவுதிஸ் உட்பட ஈரானோட பிராக்சி படைங்க யூத மக்களுக்கு எதிரான தாக்குதலை மத்திய கிழக்குல மட்டும் இல்லாம மத்த நாடுகள்லயும் நடத்தணும்னு திட்டம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை முன் வச்சுதான் போர் நிறுத்தம் ஏற்பட்டதுக்கு அப்புறமும் ஆஸ்திரேலியா உட்பட இன்னும் பல நாடுகளுக்கு நான் லெட்டர் எழுதியிருந்தேன். எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி இரண்டாம் உலக போர் காலகட்டம் மாதிரி யூத மக்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தணும்னு இஸ்ரேலுக்கு எதிரி நாடா இருக்கிற ஒரு சில நாடுங்க தான் இந்த மாதிரியான காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இதை முன் வச்சுதான் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனியா அல்பனஸுக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடியே எல்லா விஷயங்களையும் தெளிவா லெட்டரா எழுதியிருந்தேன். அப்ப அவர் எனக்கு என்ன பதில் கொடுத்திருந்தாருன்னா, ஆஸ்திரேலிய மண்ணுல யூத மக்களுக்கு எதிராக எந்த விதமான தாக்குதலும் நடக்காத அளவுக்கு நாங்க கட்டுப்பாடா தான் இருக்கிறோம், எந்த தாக்குதலும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. இஸ்ரேலோட உளவு அமைப்பா இருக்க மொசாத் கொடுக்கிற இன்ஃபர்மேஷன்ஸுங்க தெளிவாவும் ஸ்ட்ராங்காவும் இருக்கும்ன்றத நான் அடிச்சு சொல்லியும் அவர் என் பேச்ச கேட்கல. ஆஸ்திரேலிய பிரதமர் உட்பட பல நாட்டு அதிபருங்க மௌனமா இருக்கிறதுனால தான் கரெக்டா யூத மக்களுக்கான பெஸ்டிவல் நடந்துட்டு இருக்க அந்த இடத்துல இந்த தாக்குதல் சம்பவம்ன்றது அரங்கேறி இருக்குது. ஆஸ்திரேலியாவோட பூண்டி கடற்கரையில் நடந்த இந்த மோசமான சம்பவம்ன்றது ஐஎஸ்ஐ, அதுக்கப்புறம் பாகிஸ்தானோட லஷ்கர் இ தொய்பா, எஷ் இ முகமது மாதிரியான அமைப்புங்க இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது இஸ்ரேலுக்கு நல்லாவே தெரியும். இஸ்ரேல் பிரதமரா இந்த சம்பவத்துக்கு யார் காரணம்னு கண்டுபிடிக்க மொசாத்துக்கு நான் உத்தரவிட்டிருக்கேன். யூத மக்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினதுனால தான் சிரியாவோட தலைநகரா இருக்க டமாஸ்கஸ் மேல நாங்க குண்டு வீசணும். அதுக்கப்புறம் இஸ்ரேல் மக்கள் மேல தாக்குதல் நடத்தின ஹமாஸ் தலைவர்களை அழிக்கிறதுக்காக அரபு நாடா இருக்க கத்தார் தலைநகர் தோகா மேலையும் நாங்க நேரடியா ஏர் ஸ்ட்ரைக் நடத்தியிருந்தோம். இப்போ ஆஸ்திரேலியா நாட்டுல யூத மக்களுக்கு எதிராக மோசமான தாக்குதல் சம்பவம் அரங்கேறி இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற பயங்கரவாதிங்க ஈரான், பாகிஸ்தான், சிரியா உட்பட உலகத்துல எந்த நாடுகள்ல இருந்தாலும் ட்ரம்போட அனுமதியோட இஸ்ரேலோட முப்படைகளும் குண்டு வீசும்னு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு திட்டவட்டமா சொல்லிருக்காருங்க. வீடியோ இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சில நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்துருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. அப்பாவி மக்களை பாதிச்சுக்கிட்டு இருக்க பயங்கரவாதத்தை அடியோடு அழிக்க உலக தலைவருங்க முன் வரணும். அப்ப மட்டும்தான் உலகத்துல அமைதியும் நிலையான வளர்ச்சியும் ஏற்படுங்க. அடுத்து ஒரு டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது allintamizh.